அனைவருக்கும் வணக்கம். நன்றி உணர்வின் மகத்துவம் இன்னைக்கு ஆறாவது நாள். ரெண்டாவது நாள் நாம நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க, நம்முடைய உறவினர்கள், நண்பர்களுக்காக நாம நன்றி எழுதணும். இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் ஆழமா நம்ம யோசிக்க போறோம். நமக்கு நிறைய பேர் நம்முடைய வாழ்க்கையில உதவி பண்ணியிருப்பாங்க. நம்ம வீட்டுக்கு போஸ்ட் போட வந்த போஸ்ட்மேன், நம்ம வீடுகள்லயோ கடைகள்லயோ நமக்கு துணையா இருக்கிறவங்க, வேலை செய்யறவங்க, இன்னும் டிரைவர்ஸ், நம்ம பயணம் பண்ண பஸ்ஸு ஆட்டோல இருக்கிற டிரைவர்ஸ், கண்டக்டர் இருப்பாங்க. நம்ம வீட்டில் நியூஸ் பேப்பர் போடுறவங்க, பால் கொண்டு வந்து தர்றவங்க, நம்ம காய்கறி கடைகளில் நமக்கு நிறுத்து தர்றவங்க, இன்னும் நம்ம சமையலில் நமக்கு துணையாக இருக்கிறவங்க, சமையல் சொல்லி தந்தவங்க, இன்னும் நீச்சல் கற்று தந்தவங்க, டிரைவிங் சொல்லி தந்தவங்க, மருத்துவ குறிப்புகள் சொன்னவங்க, ஆலோசனைகள் சொன்னவங்க, புது புது ஐடியாவை நமக்கு சொல்லி தந்தவங்க, நமக்கு கற்றுத்தந்த ஆசிரியர்கள், நம்மளுடைய சுகம் இல்லாத நேரத்தில் நமக்கு மருத்துவம் பார்த்த மருத்துவர்கள், நர்சஸ் இருப்பாங்க. இன்னும் நம்மளுடைய தெருக்களில் இருக்கிற கழிவுகளை கொண்டு போகிறவங்க, வீட்டில் உள்ள கழிவுகளை எடுக்கிறவங்க, தெருவை சுத்தம் பண்ணுறவங்க, நம்மளுடைய செருப்புகளை தச்சு தந்தவங்க, ரோடு கிராஸ் பண்ணும்போது நமக்கு துணையாக இருந்தவங்க, வெயிட்டான பொருட்களை தூக்கிட்டு போகும்போது அதுல இருந்து பாதி சுமையை நமக்காக எடுத்தவங்க, இன்னும் நம்மளுடைய நடப்பாதையில நமக்கு துணையா வந்தவங்க, நம்மளுடைய பூஜை அறைகள்ல நமக்காக பூஜை பண்ற பூசாரிகள், இன்னும் பிரயாணம் பண்ணும்போது நமக்கு துணை வந்தவங்க, நமக்கு பேச்சு துணையா இருந்தவங்க, ஆறுதல் இல்லாத நேரத்துல ஆறுதல் தந்தவங்க, வீட்டுல சுகம் இல்லாம இருக்கிற நேரத்துல பக்கத்து வீட்டுல இருந்து யாராவது வந்து நம்மளை பார்க்க வந்திருப்பாங்க, நம்மளுடைய தெருக்கள்ல நமக்காக இருக்கிற ஜட்ஜஸ், இன்னும் போலீஸ்மேன், வாட்ச்மேன், இன்னும் இப்படி நிறைய பேர் நம்முடைய வாழ்க்கையில நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். இவங்க எல்லாருக்காகவும் நாம் இன்னைக்கு நன்றி சொல்ல போறோம். இதுல நிறைய பேர் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில தெரிஞ்சவங்க தெரியாதவங்க நிறைய பேர் நமக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பிரபஞ்சம் நிறைய பேரை நம்முடைய வாழ்க்கைக்கு துணையா கொண்டு விட்டுருக்குது, சரியான நேரத்துல நமக்கு உதவி கிடைக்கிறதுக்கு. இவங்க எல்லாருக்காகவும் நாம் இன்னைக்கு நன்றி சொல்லி எழுத போறோம். இன்றைய நாளில் உள்ள பயிற்சியை நீங்க நல்லபடியாக முடிக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். அடுத்த வீடியோல சந்திப்போம்.